சிங்கம் புலி கூட ஜோடி ஒண்ணு தேட தன்னந்தனியாக நானும் இங்கு வாட வந்தாள் அந்த தங்கைதான்.
சபேசன், இது அன்பிலீவபிள் மொமெண்ட்.
கல்யாணம் தான் மாசி மாசம் நாதஸ்வரம் மேளதாளம் வந்தாச்சுங்க காணோனே.
இந்த பாட்டு எங்க யாரு பெர்ஃபார்ம் பண்ணாலும் உன்னோட இந்த பெர்ஃபார்மன்ஸை தான் ஞாபகம் வச்சுப்பேன் நான்.
அவள் அவள்தான் எனக்கு என்ன பிறந்தாளே
ஓ my God, voice ஆடும் சின்னவி எப்படி இவ்வளோ எப்படி?
மாப்பிள்ளைக்கு.
ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் சபேசன் தன்னுடைய பாடல் திறமையை மிக அழகாக வெளிக்காட்டியிருந்தார். தனக்கு அழ மட்டும்தான் தெரியும் என்று சொல்லி பலர் சொல்லியிருந்தார்கள். ஆனால் எனக்கு அதையும் தாண்டி நிறைய விடயங்கள் தெரியும், என்னாலையும் சிறப்பாக பாட முடியும், நடனமாட முடியும் என்று சொல்லி நேற்றைய தினம் கூறியிருந்தார். அதே போல இன்னும் ஒரு மிக முக்கியமான விடயம், சரிகமபா இசை நிகழ்ச்சியை விட்டு கடந்த வாரம் சினேகா அவர்கள் வெளியேறியிருந்தார். சில மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களையும் அவர் பகிர்ந்திருக்கிறார். அதே போல ஏற்கனவே சரிகமபா நிகழ்ச்சியை விட்டு வெளியேறிய பிரசாந்த் அவருக்கான சந்தர்ப்பமும் நிகழ்ச்சியில இல்லாமல் போயிருக்கின்றது. அவருடைய விசா ப்ராசஸ் சரியாக அமையாமல் போயிருக்கின்றது. இப்படி எங்களுடைய ஈழத்து கலைஞர்களுக்கு கிடைக்க வேண்டிய பாராட்டுகளையும் கௌரவத்தையும் நாங்கள் விமர்சிப்பதால அவர்கள் அதை தவிர்க்க வேண்டிய அல்லது அந்த சந்தர்ப்பத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாகி இருக்கிறார்கள். இதையெல்லாம் குறித்து இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வணக்கம், நான் திவாரகா. நேற்றைய தினம் சரிகமபா நிகழ்ச்சியில சபேசன் மிக அழகாக தன்னுடைய பாடல் திறமையை வெளிக்காட்டியிருந்தார். காலையெல்லாம் கட்டி முழங்கால்ல நின்று நிறைய நேரம் பாடியிருந்தார். அப்படி நிக்கிறது என்பது சாதாரண விடயம் அல்ல, கஷ்டமா இருக்கும். காலை மடிச்சு கட்டி ஷூ எல்லாம் போட்டு பாடுறது என்பது மிகவும் ஒரு கஷ்டமான விடயம். அது மட்டும் இல்லாம டான்ஸ் எல்லாமே ஆடியிருந்தார். தனக்கு அழ மட்டும்தான் தெரியும். அதாவது முதலாவது இவருடைய தேர்வு செய்த சுற்றில செலக்ட் ஆன தருணத்தில அழுது எமோஷனல் ஆகி நிறைய விடயங்களை அவர் பகிர்ந்திருந்தார். அதை பார்த்து சில பேர் சொல்லியிருந்தாங்க, இது என்ன டிராமாவா, ஒரே எமோஷனலா இருக்கு, அழுகையா இருக்குது, திறமையை வெளிக்காட்ட வந்த இடத்துல இப்படி எல்லாம் நடிச்சு மக்களுடைய ஆதரவை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இதன் அனுதாபத்தை ஏற்படுத்துகின்ற நிகழ்ச்சியாண்டெல்லாம் பல விமர்சனங்களை தொடர்ச்சியாக முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் விதமாக ஒவ்வொரு சுற்றிலையும் சபேசன் வித்தியாசமான பாடல்களை தெரிவு செய்து முன்னேறி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். தொடர்ச்சியாக கோல்டன் பெர்ஃபார்மன்ஸை கூட அவர் பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த வாரம் அவருக்கு பிளாட்டினம் பெர்ஃபார்மன்ஸ் கிடைச்சிருக்குது. வித்தியாசமான முறையில தன்னுடைய திறமையை வெளிக்காட்டியிருந்தார். சரியான முறையில வெளிக்காட்டியதாக நடுவர்கள் கூட அவருக்கு நல்ல பாராட்டுகளை தெரிவித்திருந்தார்கள். அப்போதான் அவர் சொன்னார், சபேசனுக்கு அழ மட்டும்தான் தெரியும் என்று சொன்னவர்களுக்கு இப்படியும் சபேசனுக்கு தன்னுடைய திறமையை வெளிக்காட்ட முடியும் என்று சொல்லியிருந்தார் நடுவர்கள் கிட்ட.
எங்களுடைய கலைஞர்களை நாங்களே விமர்சித்து அவர்களை உடைய செய்வது மிகவும் ஒரு மோசமான விடயம். சரிகமபா மேடை என்று சொல்றது பல பேருடைய கனவாக இருக்கிறது. அவ்வளவு எளிதாக எல்லாம் அந்த மேடையில போய் பாடல் பாட முடியாது. அந்த மேடையில போய் பார்க்கணும் என்று ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் அவ்வளவு சுலபமாக அந்த மேடை கிடைத்து விடாது. தங்களுடைய திறமையை படிப்படியாக வெளிப்படுத்தி எவ்வளவோ போராட்டம் கஷ்டங்களை கடந்து சென்றுதான் பல கலைஞர்கள் அந்த மேடையை பெற்றுக் கொள்கிறார்கள். அப்படித்தான் சபேசனும் சரி, ஸ்னேகாவும் சரி, பிரசானும் சரி அந்த மேடையை பெற்றுக் கொண்டார்கள். கடந்த வாரம் ஸ்னேகா சரிகமபா நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்பட்டிருந்தார். அவர் அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியேற்றப்பட்ட பின்னர் சில விடயங்களை சொல்லியிருக்கிறார். மனரீதியாக நிறைய பாதிக்கப்பட்ட நான் இலங்கையில் இருக்கும்போது ஒரு நிகழ்ச்சியில நான் பங்கு பெற்றினான். அங்க அந்த நிகழ்ச்சிக்கான ஆடை எல்லாத்தையுமே அந்த நிகழ்ச்சியை நடாத்துறவர்கள் தான் தந்தவர்கள். இங்க வந்தும் அந்த நிகழ்ச்சியை தயாரிக்கின்றவர்கள் தான் எனக்குரிய ஆடைகளை தந்தார்கள். என்னை இப்படியெல்லாம் அழகாக வெளிக்கிட்டு பாட சொன்னார்கள் என்று சொல்லி சில விடயங்களை சொல்லியிருக்கிறார். அதையெல்லாம் பார்த்துவிட்டு என்னை எனது குடும்பத்தை பற்றி எல்லாம் நீங்கள் ஏராளமாக விமர்சிக்கிறீர்கள். ஆகையால என்னால போய் ஒரு மன அழுத்தத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கு, எனக்கு இது பெரிய பாதிப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை மட்டுமல்லாமல் சினேகாவை இலங்கையிலிருந்து அழைத்து கொண்டு சென்ற ஒரு பெண்மணியும் சொல்லியிருக்கிறார். சினேகா நிறையவே மனதளவில பாதிக்கப்பட்டிருக்கிறா, தனிமையில இருக்கிறா, அழுகிறா, தன்னால சரியா பாட முடியல, என்னை இலங்கைக்கு கொண்டு போய் விடுங்க, நான் நாட்டுக்கு போகணும் என்று சொல்லி எல்லாம் கவலைப்படுறான்னு சொல்லி சினேகாவை இலங்கையிலிருந்து அழைத்து கொண்டு சென்ற பெண்மணி சொல்லியிருந்தார். மனதளவில பாதிக்கப்பட்டு உடைஞ்சு போன ஒரு ஆளால சரியாக ஒரு நிலைப்பட்டு ஒரு விடயத்தை செய்ய முடியாது. அதுவும் பாடல் பாடுறது அசாதாரண விடயம் இல்லை. எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு இலகுவாக கிடைத்து விடாது. எல்லோருக்கும் பாடல் பாடுற திறமையும் அவ்வளவு எளிதாக வந்து விடாது. அப்படி இருக்கையில ஒரு குழப்பமான சூழ்நிலையில நிகழ்ச்சியில தொடர்ச்சியாக பங்கு பெற்ற முடியாது. இப்படிப்பட்ட விமர்சனங்களால அப்படியான பல பிரச்சனைகளை நான் சந்தித்தேன் என்று சொல்லி சினேகா ஒரு நேர்காணல்ல சொல்லியிருக்கிறார். எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய கலைஞர்களை நாங்களே விமர்சனத்திற்குள்ளாக்கி அவர்களுடைய கலை பயணத்தையும் சரி, அவர்களுடைய அடுத்த கட்ட வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்குறோம். இதுல விமர்சிக்கிறவங்க அவங்களுக்கு ஏதாவது 1% பிரயோசனமான விடயங்களை செய்திருப்பீங்களா? அல்லது அவங்க இந்தியா போறதாச்சும் ஹெல்ப் பண்ணி இருப்பீங்களா? அந்த நிகழ்ச்சியில பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பீர்களா? இல்லை. வெறுமனவே வேடிக்கை பார்த்து விமர்சிப்பவர்கள் தான் தேவையில்லாத விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள். இப்படியான விமர்சனங்களை சொல்லுகிறவர்கள் தொடர்ச்சியாக அடுக்கடுக்காக எல்லோரையும் பற்றி விமர்சனங்களை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். யார் என்னதான் எங்களை பற்றி விமர்சித்தாலும் அந்த விமர்சனங்களை எல்லாம் நாங்கள் காதுகளில வாங்கிக் கொள்ளக்கூடாது. விமர்சிக்கிறவங்க விமர்சித்துக் கொண்டுதான் இருப்பாங்க. அவங்களுக்கு அதுதான் வேலை என்று நாங்கள் அடுத்த பாதையை கடந்து போக வேண்டியதுதான். சினேகாவை மட்டுமா சபேசன், பிரசாந்த் என்று சொல்லி 3 பேரையும் விட்டு வைக்கவில்லை. 3 பேரையும் எப்படியெல்லாம் விமர்சிக்க முடியுமோ அப்படியெல்லாம் விமர்சித்தார்கள். பிரசான கூட விமர்சித்திருந்தார்கள். அவர் சுவிஸ்ல நல்ல சந்தோஷமாய் அவருக்குரிய சலுகைகள் எல்லாம் கிடைக்குது, அங்க நல்லா வாழுறா இருந்தாலும் சரி, அவர் இந்தியாவில வந்து நீண்ட காலத்துக்கு நிக்கிறதுக்குரிய விசா அனுமதியை இந்த நாட்டு அரசாங்கம் கொடுக்கவில்லை. அப்படி கொடுக்காத பட்சத்துல அவர் ஒரு நிகழ்ச்சியில பங்கு பற்றி தொடர்ச்சியாக அந்த நிகழ்ச்சி முடியும் மட்டும் அதில் கலந்து கொள்வது என்பது ஒரு முடியாத காரியம். அதனாலதான் அவர் பாடல் பாடிய முதல் சுற்றிலேயே அப்படியான ஒரு இமோஷனலான தருணம் ஏற்பட்டது. அதை வைத்தெல்லாம் பலர் பல்வேறு விமர்சனங்களை சொல்லியிருந்தார்கள். ஒரு கலைஞனுக்கு சரியான அங்கீகாரம் எந்த வேளையில கிடைக்குதோ அதை அவன் கிடைத்து விட்டது என்று உணரும் தருணத்தில அவன் தனது மனதில இருக்கிற எமோஷனலான விடயங்களை எல்லாத்தையும் நிச்சயமாக அந்த மேடையில பகிர்ந்து கொள்ளுவான். அது அவனுக்குள்ள இருக்கிற ஒரு தன்மை, அவனுடைய சந்தோஷத்தின் வெளிப்பாடு என்று சொல்லலாம். அதை வைத்துக் கொண்டு நாங்கள் பெரிதாக அவர்களை விமர்சிப்பதோ அவர்களுடைய மனங்களை நோகும்படி கதைப்பதோ மிக மிக ஒரு மோசமான விடயம். மற்றவர்களை விமர்சிக்கிறதுக்கு முதல் நாங்கள் எந்த பாதையில இருக்கிறோம், நாங்கள் என்ன நிலையில இருக்கிறோம், நாங்கள் ஏதாவது முன்னேறதுக்கு முயற்சி செய்திருக்கிறோமான்னு சொல்லி சிந்திக்கணும். அதையெல்லாம் விட்டுவிட்டு அடுத்தவர்களை விமர்சிப்பது, அவர்கள் அப்படி செய்கிறார்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி தேவையில்லாத விமர்சனங்களை எல்லாம் முன்வைப்பது மோசமான செயல். அவங்க தங்களுக்கு பிடிச்ச பாதையில முன்னேறி கொண்டு போறாங்க, விடுங்களேன். நீங்க ஏதாச்சும் ஹெல்ப் பண்றீங்களா? இல்லையே. சும்மா விமர்சித்துக் கொண்டே அவங்களுடைய வளர்ச்சியையும் தடுத்து நீங்களும் முன்னேற போறதில்லை. அப்படி இருக்கிற ஒரு நிலைதான் இருக்குது. ஆகையால முன்னேறி செல்றவங்களை வாழ விடுங்க. நீங்களும் முன்னேறதுக்கு ஒரு சின்ன முயற்சியாவது செய்யுங்க. விமர்சித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் அந்த பாதையில தான் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருப்பீர்கள். முன்னேறி செல்றதுக்கு 1% கூட வாய்ப்பு இருக்காது. இந்த காணொளியில யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளவில்லை. அடுத்தவருடைய முயற்சியையும் அவர்களுடைய ஆசைகளுக்கும் நாங்கள் ஒருபோதும் தடையாக இருந்துவிடக் கூடாது. தங்களுக்கு பிடித்ததை அவர்கள் செய்யும் போது அவர்களுக்கு உதவியாக இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, உபத்திரம் கொடுப்பவராக இருந்துவிடக் கூடாது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.